Actor Vishal அவர்கள் நடிப்புல rathnam அப்படின்ற படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருந்திருக்கு. அண்ட் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து இருந்துச்சு. முக்கியமா சொல்ல போனா திருச்சி மற்றும் தஞ்சாவூர் பகுதிகளில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகக்கூடாது, தியேட்டர் அசோசியேஷன்ல இருந்து வந்து ஒரு ஸ்டே ஒன்று வச்சிருந்தாங்க. Vishal அவர்கள் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டருக்கு பணம் கொஞ்சம் கொடுக்க வேண்டிய காரணமா இருந்தனால இந்த ஏரியாக்கள்ல படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஸ்டே ஒன்று வாங்கியிருந்தாங்க. அண்ட் vishal அவர்கள் ரீசெண்டா ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த ஆடியோல vishal அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நான் யாருக்கும் எந்த பணமும் கொடுக்க தேவையில்லை, ஸோ தயவு செய்து வந்து கட்ட பஞ்சாயத்து யாரும் பண்ணாதீங்க, கட்ட பஞ்சாயத்து மூலியமா தமிழ் சினிமாவை கெடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அவருடைய ஆடியோல சொல்லியிருந்தாரு. ஸோ இப்போ அதனை தொடர்ந்து vishal அவர்கள் அவரோட ட்விட்டர் பேஜ்ல ஒரு போஸ்ட் ஒன்று ஷேர் பண்ணியிருந்திருக்காரு. அந்த போஸ்ட்ல vishal அவர்கள் என்ன சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னா, தமிழ் சினிமாக்குள்ள வந்து கட்ட பஞ்சாயத்து அப்படின்ற விஷயம் உள்ள வந்துருச்சு. உள்ள வந்தது மட்டும் இல்லாம அதுதான் இப்ப தமிழ் சினிமாவை ஆண்டுகிட்டு இருக்குது. ஸோ கட்ட பஞ்சாயத்து அப்படின்ற விஷயம் வந்து நீங்களாம் எடுத்துட்டீங்க, உங்களை லீகலா எப்படி ஹேண்டில் பண்றது எனக்கு தெரியும், நான் நேர்மையான வழியில போராடி உங்களை நான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி vishal அவர் சொல்லியிருந்திருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம என்னை மாதிரி ஒரு போராளியை இந்த மாதிரியான விஷயம் வச்சு உங்களால நிறுத்த முடியாது, நான் இன்னும் பெரிய ஆளா வருவேன், கண்டிப்பா நான் உங்களை ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி vishal அவர்கள் இந்த போஸ்ட்ல போஸ்ட் பண்ணியிருந்திருக்காரு. நான் ஒரு நடிகனா இல்லாம ஒரு ப்ரொடியூசரா இல்லாம நான் ஒரு ப்ரொடியூசரோட பையனா இந்த இடத்துல நான் பேசுறேன். ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வியாழக்கிழமை இரவு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்ல ஃபேஸ் பண்ணுவோம்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் நம்ம ஒரு படத்தை ரிலீஸ் பண்றோம். பட் ஒரு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தவறான விஷயங்கள்னால ஒரு படம் தடைப்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் யாரு அப்படின்றத நீங்க தான் யோசிக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமால கட்ட பஞ்சாயத்து அப்படின்ற விஷயம் அதிகமாவே தலையோங்கி இருக்குது. அதை கண்டிப்பா நிறுத்தணும். ப்ரொடியூசர் கவுன்சில் வந்து ஏன் இப்படி பிரிஞ்சு தனித்தனியா இருக்குது அப்படின்னு எனக்கு தெரியல. இது நம்மளுக்கு ஒரு மிகப்பெரிய அவமானம். ப்ரொடியூசர் கவுன்சில் ஒன்னா இருந்தா இது ஒரு பிரச்சனையே கிடையாது. பட் ப்ரொடியூசர் கவுன்சில் தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிற காரணத்தினாலதான் இப்போ இது மாதிரியான பிரச்சனைகள் வளர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி vishal அவர்கள் இந்த இடத்துல ஓப்பனாவே சொல்லியிருந்திருக்காரு. நீங்க rathnam படம் பாத்துட்டீங்களா? rathnam படம் உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு அப்படின்ற உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Wetalkiess YouTube channel subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கனை தட்டி விட்டுருங்க.